அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய modern survey in Tamil YouTube சேனலில் வேலைவாய்ப்புகள் சம்பந்தமான பல முக்கியமான பதிவுகளையும் அது குறித்து நம்ம யூடியூப் சேனலை ஃபாலோ பண்ணுறவங்க கமெண்ட்டில் கேட்கக்கூடிய கேள்விகளுக்கும் நம்ம ரிப்ளை பண்ணிட்டே இருக்கோம். அந்த வரிசையில் ரீசெண்டாக வெளியான municipal administration and water supply டிபார்ட்மெண்ட்டோடைய ரிசல்ட்டை பற்றி நம்ம ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அந்த வீடியோவுடைய தொடக்கமாக கமெண்ட்டில் நிறைய பேர் அதுக்குண்டான பல சந்தேகங்களை கேட்டிருந்தாங்க. அவங்க கேட்குற எல்லா கேள்வியுமே ஒரு ப்ராப்பரான ஒரு கேள்விகள் தான். ஸோ அதில் பார்த்தீங்க அப்படின்னா, ஃபஸ்ட்டு அவங்க வந்து கடந்த வாரம் வெளியிட்ட அந்த ரிசல்ட்டில் யாரெல்லாம் தேர்வு செய்யப்பட்டிருக்காங்களோ அவங்க எல்லாரையுமே கவுன்சிலிங் கூப்பிடுவாங்களா, இல்லை இதிலிருந்து ஷார்ட்லிஸ்ட் பண்ணுவாங்களா அப்படின்னு ஒருத்தர் கேட்டிருக்காரு. மொத்தம் ரெண்டாயிரத்தி அறநூற்றி எழுபத்தி ஆறு போஸ்ட் இருக்குது. இந்த எல்லா போஸ்ட்டுக்குமே அவங்க வந்து INTERVIEW வச்சு தான் செலக்ட் பண்ண போகிறாங்க. அது டிப்ளமோ லெவல், பிஇ லெவல், அப்புறம் சானிட்டரி இன்ஸ்பெக்டர், இந்த மூணு தான். ஒன்று பிஇக்கு, டிப்ளமோவுக்கு, அப்புறம் டிகிரிக்கு. ஸோ இந்த மூணு விதமான போஸ்ட்டுக்குமே அவங்க முறையாக INTERVIEW வச்சு தான் போட போகிறாங்க. அதனால் அந்த INTERVIEWக்கு யாரை தேர்வு செய்யப்பட்டிருக்காங்களோ அவங்களுக்கு அவங்களும் அவங்களுடைய நம்பர் தான் இப்போ நீங்கள் கீழே பார்க்குறது. ஸோ இதை இவங்களை மட்டும்தான் அவங்க INTERVIEW கூப்பிடுவாங்க. இதில் ஷார்ட்லிஸ்ட் பண்ண மாட்டாங்க. இவங்க எல்லாரையுமே INTERVIEW கூப்பிட்டு ஃபிசிக்கலாக சிவி செக் பண்ணி அ- அன்னைக்கு INTERVIEW இருக்கும். நீங்கள் மார்னிங் போகிறீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு உங்களுக்கு சிவி செக் பண்ணுவாங்க. செக் பண்ணிவிட்டு அதில் பேஜ் பேஜாக உங்களுக்கு INTERVIEW பண்ணி முடிச்சிருவாங்க. அவ்வளோதான். INTERVIEW முடிஞ்ச பிறகு யாரெல்லாம் தேர்வு செய்யப்படுறாங்களோ அவங்களுடைய எண்களையும் இதே மாதிரி விடுவாங்க. அது டிஎன்பிஎஸ்சி மாதிரி யாரெல்லாம் வந்து INTERVIEW அட்டன் பண்ணுறாங்களோ அவங்களுடைய INTERVIEW அட்டன் பண்ணுற INTERVIEW உள்ள போஸ்ட்டுக்கு டிஎன்பிஎஸ்சி என்ன பண்ணுவாங்கன்னா, INTERVIEW எக்ஸாம் அட்டன் பண்ண பிறகு அவங்களுடைய ரிட்டன் எக்ஸாம் மார்க்கையும் INTERVIEW மார்க்கையும் மொத்த மார்க்கையும் செலக்ட் பண்ணி போடுவாங்க. அது மாதிரி இவங்க போடுறாங்களா, இல்லை மேற்கொண்டு இதே மாதிரியே இவங்கெல்லாம் இவங்கெல்லாம் வந்து அடுத்த போஸ்டிங் மாறு வாங்குறாங்க அப்படின்னு இதே மாதிரி நம்பராக போகிறாங்கன்னு தெரியல. வெயிட் பண்ணி பார்க்கணும். இதுதான் என்னுடைய பொசிஷன் ஃபஸ்ட்டு. அடுத்து வந்து கேட்குறாரு, சார் எல்லாம் மேக்ஸிமம் எஸ்சிஏ உமன் பிஎஸ்டிஎம் தான் எல் எல்லாமே இருக்குது. அப்போ எஸ்சிஏன்னு இல்லை, அதனால இப்போ எஸ்சிஏ உமன் பிஎஸ்டிஎம்மில் இல்லாதவங்களுக்கு அதை மாற்றுவாங்களா அப்படின்னு போட்டிருக்காரு. அதாவது பார்த்தீங்கன்னா சில போஸ்ட் எல்லாமே எஸ்சிஏ உமன் பிஎஸ்டிஎம் தான் அதிகமாக இருக்குது. அதில் பார்த்தீங்கன்னா எஸ்சிஏவில் இப்போ காமனாக இல்லை. உமன் பிஎஸ்டிங்கும்போது உமன் மட்டும் அப்ளை பண்ண முடியாது. உமனில் யார் பிஎஸ்டிஎம் இருக்காங்களோ அவங்களுக்கு தான் அந்த போஸ்டிங் கிடைக்கும். நூறு போஸ்ட் இருக்குன்னா நூறு போஸ்ட்டுமே எஸ்சிஏ உமன் பிஎஸ்டிஎம் தான் இருக்குது. அப்படிங்கும்போது எஸ்சிஏவுக்கு அவங்களுக்கு அந்த வேக்கண்ட் இல்லை அப்படின்னு கமெண்ட் ஒருத்தர் கேட்டிருக்காரு. அதில் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய பொதுவான ரூல்ஸ் என்ன அப்படின்னா, ஃபஸ்ட்டு கவுன்சிலிங்கில் எந்த வேக்கன்சிலையும் ஃபில்ல ஃபில்லப் ஆகலையோ அந்த வேக்கன்சியானது அடுத்த கவுன்சிலிங்கில் மாற்றுவாங்க. இப்போ உதாரணமாக ஃபஸ்ட்டு கவுன்சிலிங் கால்ஃபர் பண்ணுறாங்க இவங்களை, அதில் எஸ்சிஏ உமன் பிஎஸ்டிஎம் கூப்பிட்றாங்க அப்படின்னா எஸ்சிஏ உமன் பிஎஸ்டிஎம் உள்ளவங்க கவுன்சிலிங், இப்போ ஒரு சிஏ உமன் பிஎஸ்டிஎம் வேக்கன்சி நூற்றி பத்து வேக்கன்சி இருக்குது அப்படின்னா ஃபஸ்ட்டு கவுன்சிலிங்கில் ஃபில்லப் ஆனது ஒரு ஐம்பது வேக்கன்சி தான், மீதி ஐம்பது வேக்கன்சி ஃபில்லப் ஆகாமல் இருந்துச்சு அப்படின்னா அடுத்த கவுன்சிலிங்கில் அது எஸ்சிஏ உமனுக்கு தான் வரும். இதுதான் ரி ரியாலிட்டி. அப்படி எஸ்சிஏ உமனில் இல்லை அப்படின்னா அது எஸ்சிஏ காமன் அவங்களுக்கு போகும். இதுதான். ஸோ டைரெக்டாக எல்லா வேக்கண்ட்டுமே அப்படியே மாறாதுங்கிறது தான் அதனுடைய ரியாலிட்டி. ஸோ அதனால் இது இது இப்படித்தான் பண்ணுவாங்க. ஆனால் இவங்க என்ன பண்ணிருக்காங்கன்னா சில போஸ்ட்டுகளுக்கு எஸ்சிஏவுக்கே இல்லாமல் எஸ்சிஏ உமன் பிஎஸ்டிஎம் மட்டும் கொடுத்துருக்காங்க. அப்போ அந்த இதில் என்ன வரும் அப்படின்னா, ஒன்று அந்த எஸ்சிஏ உமன் பிஎஸ்டிஎம் எல்லாம் அவங்க ஃபில் பண்ணணும். அப்படி இல்லைன்னா நான் சொன்ன மாதிரி ஃபஸ்ட்டு கவுன்சிலிங்கில் ஃபில்லப் ஆகாத வேக்கண்ட்டை செகண்ட் கவுன்சிலிங் கொண்டு வரணும். ஆனால் இந்த மாதிரி டிஎன்பிஎஸ்சி இல்லாமல் தனியாக வந்து வைக்க வைக்கிறாங்க இல்லையா எக்ஸாமு, இந்த வச்சு பண்ணுறதுனால மேக்ஸிமம் இதை ஃபஸ்ட்டு கவுன்சிலிங்லேயே ஃபில்லப் பண்ண தான் அவங்க வந்து பார்ப்பாங்கங்கிறது தான் என்னுடைய தனிப்பட்ட கருத்து. திரும்ப கவுன்சிலிங் டூ வைப்பாங்களான்னு தெரியாது. ஸோ இதுதான் வந்து அவங்க வந்து என்ன பண்ணுவாங்கன்னா மேக்ஸிமம் முதல் கவுன்சிலிங்லேயே எல்லாம் ஃபில்லப் பண்ணிடுவாங்க, திரும்ப திரும்ப அதை ஃபாலோ பண்ணிட்டு இருக்க மாட்டாங்க. அதனால் வந்து ஃபஸ்ட்டு கவுன்சிலிங்கில் ஃபில்லப் ஆகாத வேக்கன்சி தான் கவுன்சிலிங் டூவில் வரும். ஃபஸ்ட்டு கவுன்சிலிங்லேயே ஃபில்லப் ஆகிடுச்சுன்னா வராது. ஸோ எஸ்சிஏ உமன் பிஎஸ்டிஎம் இருக்குது அப்படின்னா எஸ்சிஏ உமன் பிஎஸ்டிஎம்மில் ஆள் இல்லாமல் போனால் கூட எஸ்சிஏ உமனுக்கு தான் கன்வெர்ட் ஆகும். அப்புறம் எஸ்சிஏ உமன் பிஎஸ்டிஎம் எஸ்சிஏ உமனில் ஆள் இல்லாட்டி தான் எஸ்சிஏவுக்கு கன்வெர்ட் ஆகும். இதுதான் வந்து அதனுடைய ஆர்டர். அடுத்து வந்து எக்ஸாமுக்கு அப்ளை பண்ணவங்க வந்து ரெண்டு லட்சம் பேர் அப்ளை பண்ணியிருக்காங்க அப்படின்னு அந்த ரிப்போர்ட்டில் போட்டிருக்கு. அப்போ ரெண்டு லட்சம் பேர் அப்படின்னா மொத்த போஸ்ட்டு ரெண்டாயிரத்தி நானூற்றி ஐம்பத்தஞ்சிலிருந்து லாஸ்ட்டாக அதிகமாக்குனாங்க ரெண்டாயிரத்தி அறநூற்றி எழுபத்தி ஆறு போஸ்ட்டாக. அப்போ ஒரு போஸ்ட்டுக்கு சராசரியாக செவன்ட்டி ஃபோர் கேண்டிடேட் வந்து போட்டி போடுறாங்க. ஒரு எக்ஸாமுக்கு ஒரு வேலைக்கு செவன்ட்டி ஃபோர் கேண்டிடேட் வந்து போட்டி போடுற மாதிரி தான் இருக்குது. ரெண்டாயிரத்தி அறநூற்றி எழுபத்தி ஆறு போஸ்ட்டு மொத்தம் இருக்குது. அப்ளை பண்ணவங்க ரெண்டு லட்சம் பேர் எக்ஸாம் அட்டன் பண்ணவங்க. அடுத்து என்ன கேட்குறாங்க அப்படின்னா நெக்ஸ்ட்டு அறிவிப்பு எப்போ வரும் அப்படிங்கிறாங்க. அதாவது இந்த முழுமையான போஸ்டிங் இந்த இந்த எல்லா போஸ்டிங்கும் போட்டு முடித்த பிறகு அடுத்த இதிலே பார்த்தீங்கன்னா அறிவிப்புலேயே வந்து இது வந்துடும். அப்போ இது வந்து எப்போ வரும் அப்படின்னா நவம்பரில் வரலாம், டிசம்பரில் வரலாம், நம்ம சொல்ல முடியாது. இது இதனுடைய ப்ராசஸ் எவ்வளவு வேகமாக மூவ் ஆகுதோ அதை பொறுத்து அடுத்த கால்ஃபர் மிக விரைவாக வரும். ஏன் அப்படின்னா அது ஏன் நம்ம அடுத்து சொல்கிறோம் அப்படின்னா அடுத்த வருஷத்துக்குள்ளே எழுபத்தி ஐயாயிரம் போஸ்ட்டை ஃபில்லப் பண்ணணும் கவர்மெண்ட்டில் அப்படின்னு நம்மளுடைய சிஎம் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அது பப்ளிக்காக வந்து என்ட்ரும் ஆகிருக்கு. ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஜனவரி மாதத்துக்குள்ளே எழுபத்தி ஐயாயிரம் போஸ்ட்டை வந்து ஃபில்லப் பண்ணணும் அப்படின்னு ஒரு ஆர்டர் இருக்கும். அவங்க சா சிஎம் வந்து இன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. ஸோ அதனால் மேக்ஸிமம் வந்து எல்லா போஸ்ட்டையும் ஃபில்லப் பண்ண தான் அவங்க முயற்சி பண்ணுவாங்க. இதுதான். அப்புறம் இன்டர்வியூக்கான அழைப்பாணை எப்போ வரும்? அதாவது பார்த்தீங்க அப்படின்னா யாரெல்லாம் இதில் தேர்வு செய்யப்பட்டிருக்காங்களோ இந்த எண்களில் அவங்களுடைய அந்த லாகின் ஐடியை பாஸ்வேர்டை நீங்கள் உள்ளே இன்ஸ்டால் பண்ணீங்க அப்படின்னா செப்டம்பர் இருபத்தி ஆறாம் தேதிக்கு பிறகு தான் அந்த ஐடி ஓப்பன் ஆகும்னு இருக்காங்க. இப்போ ஓப்பன் ஆகாது. அவங்க சொன்ன date September twenty sixth. So September twenty sixth அன்னைக்கு தான் அவங்களுடைய ஐடி நீங்கள் உள்ள பாஸ்வேர்டை போனீங்கன்னா யாரெல்லாம் இன்டர்வியூக்கு தேர்வு செய்யப்பட்டிருக்காங்களோ அவங்களுக்கு மட்டும் அந்த கால் லெட்டர் இருக்கும். அதை மட்டும் அவங்க அவங்க டவுன்லோடு பண்ணிக்கலாம். இன்னும் நிறையா பேர் சொல்கிறாங்க எனக்கு என் நம்பரே தெரியலை தெரியலன்னு. ஒன்று மட்டும் ஞாபகம் வச்சுங்க, கால் டிக்கெட் மிஸ் ஆனவங்க என் நம்பர் லாகின் ஐடி தெரியலை அப்படின்னா நீங்கள் இந்த எக்ஸாமுக்கு அப்ளை பண்ணும்போது உங்களுடைய மெயிலுக்கு அவங்க அனுப்பிச்சிருப்பாங்க ஐடி பாஸ்வேர்டை. அதை நீங்கள் வந்து சேவ் பண்ணாட்டியும் கூட பரவாயில்ல, அது உள்ள மெயிலில் வந்து கண்டிப்பாக இருக்கும், ஸ்பேமில் இருக்கும். அதை போய் நீங்கள் எடுத்து நீங்கள் செக் பண்ணிக்கிடலாம். அது வந்து நீங்கள் செக் பண்ணுங்கள். இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா அடுத்து என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னா பொதுவான கேள்வி, மொத்தம் எத்தனை பேரை கூப்பிட்ருக்காங்க அப்படின்னு. மொத்தம் பார்த்தீங்கன்னா இவங்க வந்து மூணு விதமான இதுக்கு கூப்பிட்ருக்காங்க. ஒன்று வந்து டிகிரி லெவலில், அடுத்து சானிட்டரி இன்ஸ்பெக்டர் டிகிரி லெவலில், அடுத்து டிப்ளமோ லெவலில். அப்போ டிகிரி லெவலில் இவங்க மொத்தம் கூப்பிட்டு எத்தனை பேர் அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலு பேரை கூப்பிட்ருக்காங்க இன்டர்வியூக்கு மட்டும். ஸோ டிகிரி லெவலில் இவங்க கூப்பிட்ட மொத்த எண்ணிக்கை எவ்வளோன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலு மெம்பர்ஸ், அதாவது நம்மளுடைய இன்ஜினியரிங் லெவலில். ஓகேங்களா? அதே டிகிரி லெவலில் சானிட்டரி இன்ஸ்பெக்டருக்கு இவங்க கூப்பிட்ட எவ்வளோ பேர் அப்படின்னா எண்ணூற்றி தொண்ணூற்றி நாலு பேர். ஸோ டிகிரி லெவலில் சானிட்டரி இன்ஸ்பெக்டருக்கு கூப்பிட்ட எண்ணிக்கை எவ்வளோன்னா எண்ணூற்றி தொண்ணூற்றி நாலு பேர். சரி, அப்போனா டிப்ளமோ லெவலில் கூப்பிட்டது நாலாயிரத்தி அறநூற்றி முப்பத்தி ஒரு பேர். நம்ம ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருக்கோம். இந்த எக்ஸாமில் டிப்ளமோ பிஇயை விட டிப்ளமோவுக்கு தான் அதிக போஸ்ட் இருக்குது. ஓகேங்களா? டிகிரி முடித்தவங்க எல்லா எல்லா போஸ்ட்டுக்கும் எலிஜிபிள் தான், அது ஒன்று இருக்குது. அப்போ டிகிரி டிகிரி லெவலில் டிப்ளமோ டிகிரி லெவலில் இன்டர்வியூ கூப்பிட்டவங்க எண்ணிக்கை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலு, டிப்ளமோ லெவலில் இன்டர்வியூ கூப்பிட்டவங்க எண்ணிக்கை நாலாயிரத்தி அறநூற்றி முப்பத்தி ஒன்று, சானிட்டரி இன்ஸ்பெக்டருக்கு கூப்பிட்டவங்க எண்ணிக்கை எண்ணூற்றி தொண்ணூற்றி நாலு. இப்போ மொத்தம் எத்தனை போஸ்ட் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா மொத்தம் ஏழாயிரத்தி நானூற்றி அறுபத்தி ஒம்பது போஸ்ட்டுக்கு அவங்க கூப்பிட்ருக்காங்க. அப்போ ஏழாயிரத்தி நானூற்றி அறுபத்தி ஒம்பது பேரை அவங்க வந்து இந்த ஃபிசிக்கல் சிவிக்கும் இன்டர்வியூக்கும் அவங்க கூப்பிட்ருக்காங்க. இதுதான் வந்து இதனுடைய ரியாலிட்டி.
ஸோ மொத்தம் பார்த்தீங்கன்னா மொத்த போஸ்ட் வந்து ரெண்டாயிரத்தி நானூற்றி ஐம்பத்தஞ்சு, அதிலிருந்து ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி ஐநூற்றி அறுபத்தி ஆறு போஸ்டிங் தான் மொத்தம். ஸோ ரெண்டாயிரத்தி நான் ஃபஸ்ட்டு வந்து ரெண்டாயிரத்தி அறநூற்றி இருபத்தாறுன்னு சொல்லிட்டேன், அது கிடையாது. மொத்தம் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி ஆறு போஸ்ட். ரெண்டாயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி ஆறு போஸ்ட்டுக்கு அவங்க வந்து யாருக்கெல்லாம் கூப்பிட்ருக்காங்க அப்படின்னா அந்த எண்ணிக்கை ஏழாயிரத்தி நானூற்றி அறுபத்தி ஒம்பது பேருக்கு அவங்க கூப்பிட்ருக்காங்க. இதில் வந்து எந்த ரேஷியோவில் கூப்பிட்ருக்காங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. டிகிரி லெவலில் கூப்பிட்டது எத்தனை பேர், டிப்ளமோவுக்கு எத்தனை கூப்பிட்ருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா டிகிரி லெவல்லையும் டிப்ளமோ லெவல்லையும் ஒன் is to three லெவலில் கூப்பிட்ருக்காங்க. அதாவது மொத்தமாக நம்ம ஆட் பண்ணோம் அப்படின்னா பிஇ டிப்ளமோ சேர்த்து மொத்தம் எத்தனை போஸ்ட் அப்படின்னா ரெண்டாயிரத்தி நூற்றி இருபத்தி மூணு போஸ்ட்டு. ரெண்டாயிரத்தி நூற்றி இருபத்தி மூணு போஸ்ட்டு டிப்ளமோவிலையும் பிஇலையும் சேர்த்து இருக்குது. சானிட்டரி இன்ஸ்பெக்டர் போஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா அது வந்து நானூற்றி நாற்பத்தி மூணு post. So sanitary inspector post நானூற்றி நாற்பத்தி மூணு, டிப்ளமோ பிஇ சேர்த்து ரெண்டாயிரத்தி நூற்றி இருபத்தி மூணு. இப்போ மொத்தம் எத்தனை போஸ்ட்டு அப்படின்னா ரெண்டாயிரத்தி ஐநூற்றி அறுபத்தி ஆறு போஸ்ட்டு. ரெண்டாயிரத்தி ஐநூற்றி அறுபத்தி ஆறு போஸ்ட்டில் சானிட்டரி இன்ஸ்பெக்டருக்கு மட்டும் நானூற்றி நாற்பத்தி மூணு போஸ்ட்டு. ஸோ சானிட்டரி இன்ஸ்பெக்டருக்கு ம மட்டும் இவங்க வந்து ஃபிசிக்கல் சிவிக்கும் இன்டர்வியூக்கும் கூப்பிட்டவங்க எண்ணிக்கை எத்தனை அப்படின்னா எண்ணூற்றி தொண்ணூற்றி நாலு. அப்போ ஒன் is to two ரேஷியோவில் சானிட்டரி இன்ஸ்பெக்டருக்கு இவங்க இன்டர்வியூக்கும் ஃபிசிக்கல் சிவிக்கும் கூப்பிட்ருக்காங்க. அப்போ எண்ணூற்றி தொண்ணூற்றி நாலு நபர்களை இவங்க இன்டர்வியூ கூப்பிட்டு அதில் நானூற்றி நாற்பத்தி மூணு பேரை அவங்க தேர்வு செய்வாங்க. அடுத்து டிப்ளமோ பிஇ சேர்த்தீங்க அப்படின்னா மொத்தம் ரெண்டாயிரத்தி நூற்றி இருபத்தி மூணு போஸ்ட்டு. ரெண்டாயிரத்தி நூற்றி இருபத்தி மூணு போஸ்ட்டுக்கு இவங்க அழைப்பாணை கொடுத்தாங்க இல்லையா, அதில் பார்த்தீங்க அப்படின்னா பிஇ முடித்தவங்களுடைய அந்த அழைப்பாணையில் உள்ள எண்ணிக்கை எத்தனைன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலு. டிப்ளமோவுக்கு நாலாயிரத்தி அறநூற்றி முப்பத்தி ஒரு பேர். அப்போ டிப்ளமோவுக்கும் பிஇக்கும் சேர்த்து ஆறாயிரத்தி ஐநூற்றி எழுபத்தி அஞ்சு பேருக்கு அவங்க ஃபிசிக்கல் சிவிக்கும் இன்டர்வியூக்கும் கூப்பிட்ருக்காங்க. மொத்தம் எத்தனை அப்படின்னா இந்த ஆறாயிரத்தி ஐநூற்றி எழுபத்தஞ்சு பேரை இன்டர்வியூ கூப்பிட்டு அதில் ரெண்டாயிரத்தி நூற்றி இருபத்தி மூணு பேரை அவங்க செலக்ட் பண்ணுறாங்க. அப்போ இது ஒன் இஸ்ட் த்ரீ ரேஷியோவில் கூப்பிட்ருக்காங்க. சானிட்டரி இன்ஸ்பெக்டருக்கு ஒன் இஸ்ட் டூவும் டிப்ளமோ பிஇக்கு ஒன் இஸ்ட் த்ரீ ரேஷியோவிலையும் இவங்க கூப்பிட்ருக்காங்க. ஸோ இதுதான். அப்போ ஒரு பல்க்கு மொத்தம் பார்த்தீங்கன்னா ஆறாயிரத்தி ஐநூற்றி எழுபத்தி அஞ்சு பேர் ப்ளஸ் அது ஒரு எண்ணூற்றி தொண்ணூற்றி நாலு பேர், மொத்தம் பார்த்தீங்கன்னா ஏழாயிரத்தி நானூற்றி அறுபத்தி ஒம்பது பேரை ஃபிசிக்கல் சிவிக்கும் இன்டர்வியூக்கும் அவங்க கூப்பிட்ருக்காங்க. அப்போனா அது ஒரு லாங்காக தான் போகும் ப்ராசஸ்ஸு. எல்லாரையும் ஃபிசிக்கல் சிவி செக் பண்ணி அவங்கள இன்டர்வியூவில் வச்சு பண்ணணும் இல்லையா? ஸோ அதனால் வந்து கொஞ்சம் லென்த்தாக தான் ப்ராசஸ் போகும். ஸோ இதுதான் வந்து நம்ம பார்க்க வேண்டிய என்ன அப்படின்னால முக்கியமானது நம்மளுடைய நம்பர் இருக்கா? ஓகே. அப்போ நமக்கு அழைப்பாணை வந்துருச்சா? ஓகே. நம்ம INTERVIEW எப்படி ப்ரிப்பேர் பண்ணணும் அதுதான் முக்கியம். ஸோ INTERVIEW பற்றி என்கிட்ட வந்து நிறைய பேர் கேட்குறாங்க, அதை பற்றி நீங்கள் வீடியோ போடுங்க அப்படின்னு. நமக்கு பார்த்தீங்க அப்படின்னா இந்த INTERVIEW-க்குன்னே வந்து நிறையா வந்து மிகப்பெரிய சென்டரில் வந்து ஏற்கனவே ஆல்ரெடி எக்ஸாம் எழுதி போயிருப்பாங்க இல்லையா, ஒரு சென்டரில் படித்து எக்ஸாம் பாஸ் ஆகி போயிருப்பாங்கள்ல உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸு, நீங்கள் அவங்ககிட்ட கேட்டாலே நல்ல ஐடியா கொடுப்பாங்க. இதுக்காக நீங்கள் போய் ஒரு சென்டரு போய் போகிறது நல்லது தான், தப்பு கிடையாது. எல்லாருனாலையும் சென்டரு போக முடியாது, அந்த அந்தளவுக்கு அவங்களுக்கு ஒரு பேக்ரவுண்ட் இருக்காது இல்லையா. அவங்க என்ன பண்ணுறீங்க, நார்மலாக உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸில் யாராவது இந்த மாதிரி டிஎன்பிஎஸ்சிலையோ இல்லை வேறு ஏதாவது போஸ்டிங்கில் இருப்பாங்க இல்லையா, அவங்ககிட்டயே போய் நீங்கள் INTERVIEW-ல என்ன கேட்பாங்க அப்படி அப்படின்னா அவங்களே உங்களுக்கு ப்ராப்பராக அவங்க கைட் பண்ணுவாங்க. இல்லை அவங்க சில சென்டர் சொல்லுவாங்க, அங்கே போய் சேர்ந்து நீங்கள் உங்களை நீங்கள் இம்ப்ரூவ் பண்ணிக்கோங்க, அதான் பெஸ்ட்டு. நாள் வந்து கம்மியாக இருக்குது. ஸோ அதனால் வந்து INTERVIEW என்றைக்குன்னு சொல்லலை, இருபத்தி ஆறாந்தேதி அப்டேட் ஆகும் தான், அவங்களுக்கு லிங்க் ஐடி வரும் தான் போட்டிருக்காங்க. ஸோ அதுக்கு பிறகு தான் INTERVIEW எப்போ வரும் சொல்லுவாங்க. மேபி அக்டோபரில் தான் இருக்கும் கண்டிப்பாக, அதில் எந்த மாற்றமும் கிடையாது. இருபத்தி ஆறுனா அதுக்கடுத்து அவங்க சில நாட்களில் கொஞ்சம் டைம் கொடுப்பாங்க இல்லையா, அக்டோபர் ஆயிரும். ஸோ அக்டோபர்னால் அக்டோபர் ரெண்டுக்கு மேலே தான் வைப்பாங்க. ஸோ இந்த மாதிரி தான் வந்து இருக்குது. ஸோ மேக்ஸிமம் என்ன அப்படின்னா இந்த முனிசிபல் அட்மினிஸ்ட்ரேஷன் அண்ட் டிபார்ட்மெண்ட்டில் எப்படியான ரிசல்ட் வந்து ரிசர்வேஷனை எப்படி ஃபாலோ பண்ணுறாங்க அதுதான் நம்மளுடைய மெயின். ஸோ அதை நான் வெயிட் பண்ணி பார்ப்போம் எப்படி பண்ணுறாங்கன்னு. அதை குறித்து அவங்க டீட்டெயிலாக அவங்க சொல்லலை. ஏன்னா நம்ம கமெண்டில் கேட்ட மாதிரி எஸ்சிஏ உமன் பிஎஸ்டி மட்டும் நூறு நூறு வேக்கன்சி இருக்குது ஒரு உடைய ஒரு வேலைவாய்ப்பில். அதை எப்படி ஃபில்லப் பண்ண போகிறாங்க, அடுத்த கவுன்சிலிங் வருமா அப்படின்னு தெரியலை. ஆனால் கண்டிப்பாக ஃபஸ்ட்டு கவுன்சிலிங்கில் ஃபில்லப் ஆகாத வேக்கன்சி கவுன்சிலிங் டூ வரத்தான் போகுது. ஆனால் இந்த மாதிரி தனியாக வைக்கிற எக்ஸாம் கவுன்சிலிங் டூ மேக்ஸிமம் வந்தது வந்தது நான் பார்த்தது இல்லை. ஸோ அதனால் வெயிட் பண்ணி பார்ப்போம் என்ன பண்ணுறாங்கன்னு. Thank you.